C M C A குடிமை விழிப்புணர்வுக்கான குழந்தைகள் இயக்கம் சார்பில் Traffic Angel's campaign போக்குவரத்து விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது. ஓசூரில் C M C A சார்பில் ஓசூர் போக்குவரத்து காவல்துறை மற்றும் ராயக்கோட்டை ரோடில் உள்ள மீரா மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை இணைந்து நடத்திய போக்குவரத்து விழிப்புணர்வு பிரச்சாரம் சிஷ்யா பள்ளி அருகில் ரிங் ரோடில் நடைபெற்றது. ஏஞ்சல்ஸ் உடையில் வந்திருந்த பள்ளி மாணவிகள் விழிப்புணர்வு வாசகங்கள் உள்ள அட்டைகளை வாகன ஓட்டிகளுக்கு வழங்கினர். இந்நிகழ்வில் போக்குவரத்து காவல்துறையின் துணை ஆய்வாளர் திருமதி சத்யா தலைமை வகித்தார். தலைமை டிராபிக் காவலர் திரு முத்துசாமி மற்றும் போக்குவரத்து காவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்வில் ஓசூர் செயின்ட் ஜோசப் அகாடமி பள்ளி மாணவர்கள் மற்றும் சுமன் நிர்மல் மிண்டா பள்ளி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டு இருசக்கர வாகன ஓட்டிகள் ஹெல்மெட் அணியவும் நான்கு சக்கர வாகன ஓட்டிகள் சீட் பெல்ட் அணியவும் வலியுறுத்தி விழிப்புணர்வு நடைபெற்றது. ஹெல்மெட் மற்றும் சீட் பெல்ட் அணிந்து பயணித்த வாகன ஓட்டிகளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக வாழ்த்து அட்டைகள் மற்றும் மலர்கள் வழங்கப்பட்டன. ஹெல்மெட் மற்றும் சீட் பெல்ட் அணியாமல் பயணித்த வாகன ஓட்டிகளுக்கு அதனால் ஏற்படும் விபத்தின் தீவிர பாதிப்புகள் குறித்து விழிப்புணர்வு குழந்தைகளால் வழங்கப்பட்டது. சிஎம்சிஏவின் இந்த முயற்சியை பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் அனைவரும் வெகுவாக பாராட்டினர். இந்நிகழ்வில் C M C A உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டனர். சிஎம்சிஏவின் ஓசூர் துணை மேலாளர் திரு டேவிட் பாகியசுந்தரம், திட்ட அலுவலர் பா மாதப்பன், திட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் Bhavani Ramesh, Paul Daniel, Meera multi speciality மருத்துவமனையின் சீனியர் மேனேஜர் கோபாலகிருஷ்ணன் ஆகியோர் ஒருங்கிணைந்து நடத்தினர்.
அது ஹெட் இன்ஜுரி அடிபட்டா நம்ம வந்து ரெக்கவர் பண்றது ரொம்ப கஷ்டம். அதனால சேஃப்டியா ஒரு ஹெல்மெட் போட்டு வரதுல என்ன உங்களுக்கு கஷ்டம்? நாங்க சொல்லிட்டே இருக்கிறோம். இது கிட்டத்தட்ட ஒரு முப்பதாவது மீட்டிங் எங்களுக்கு இந்த மாதிரி. இந்த இதுல ஒரே ஒரு மாசத்துல ஒரு நாளைக்கு ரெண்டு முறை போடுறோம், ஒரு நாளைக்கு ஒரு முறை போடுறோம், அங்கங்க சொல்லிட்டே இருக்கிறோம். நீங்களும் போய் பத்து பேருக்கு சொல்லுங்க. உங்க இப்ப பத்து பேரை தான் நாங்க சொல்ல முடியும். இப்ப இவ்வளவு பேர் வராங்க, நாங்கெல்லாம் போய் சொல்ல முடியாது எல்லாருக்கிட்டையும். நீங்க பத்து பேருக்கு சொன்னாதான் சிட்டில வந்து எல்லாமே வந்து அவேர்னஸ் வரும். போலீஸ் வந்து சொல்றாங்க
போட்டதுனால தப்பிச்சாரு, கை கால் உடைஞ்சு போச்சு.
பாருங்க, இங்க பாருங்க, இந்த வந்து போன்ல வந்து அடிபட்டவருக்கு பா தெரியுதுங்களா? அதாவது ஹெல்மெட் போட்டதுனால அவருக்கு தலைக்கு அடிபடல, தலையில வந்து எதுவும் அடி கிடையாது, கை கால் தான் பிராக்சரு.
இதே பிராக்சரை வந்து ஹெட் இன்ஜுரி ஆயிருந்தா என்ன ஆகுறது? அவரு கோமா ஸ்டேஜுக்கு போயிருப்பாரு. புரியுதுங்களா? மூளையில வந்து சின்ன ரத்த கசிவு வந்தா கூட அது வந்து நமக்கு பெரிய பாதிப்பு கொடுக்குங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க. நாங்க வந்து தொண்டைகளையே பேசுறது வந்து எங்க இல்ல. நீங்க சேஃப்டியா போயிட்டு வாங்க. ஒரு ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு பாருங்க, எத்தனை பேர் ஹெட் இன்ஜுரி ஆயிட்டு வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க, அடிபட்டு வராங்க அப்படின்ட்டு. ஹெல்மெட் போடாதனால தான் இது காரணம். ஹெல்மெட் போட்டிருந்தா அவங்களுக்கு வந்து ஹெட் இன்ஜுரி ஆகாது.
வண்டி வண்டி எடுக்கும் போது ஹெல்மெட் இருக்குதான்றத ஃபர்ஸ்ட் பாருங்க, செக் பண்ணுங்க.
செக் பண்ணுங்க. நீங்க எல்லாம் வந்து வெளியில வரும்போது ஹெல்மெட் வண்டியில இருக்குதா அப்படின்னு செக் பண்ணி போடுங்க.
சாவி இல்லாத வண்டி ஓடுமா, சாவி இல்லாத வண்டி ஓடுமா? அதே மாதிரிதான் ஹெல்மெட் போட்டு வாங்க. அந்த குழந்தைங்க காலையிலே வந்து
பாருங்க, எவ்வளவு பேர் திரும்பி பாருங்க, எவ்வளவு பேர் ஹெல்மெட் போடாத வராங்கன்னு.
பாருங்க.
பெங்களூர் சிட்டில எல்லாம் ஹெல்மெட் போடுறாங்கல்ல, இதுவும் சிட்டி தாங்க.
நீங்க இதே இந்த சைடு வரீங்க, ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போனா ஹெல்மெட் போட விட்டுருவாங்களா?
ஒசூரும் மாநகராட்சி சிட்டி தான். எல்லாமே கம்பல்சரி ஹெல்மெட் போட்டு தான் ஓட்டணும். இல்லைன்னா ஒரு சிட்டில இவ்வளவு கேஸ் போடணும்னு எங்களுக்கு இருக்குது. ஒரு கேஸுக்கு ஆயிரம் ரூபாய். அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா நீங்க ஹெல்மெட் வாங்கிடலாம். அடுத்த நாள் வந்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் மாறி போயிடும் அந்த கேஸ், அப்படியே ஹெல்மெட் போடாதா. நாங்க வந்து எல்லா இடத்துலயும் மீட்டிங் போட்டு சொல்லிட்டுக்கிறோம். எங்க ஏஎஸ்பி சார்ல இருந்து எல்லாரும் வந்து ஹெல்மெட்டை வந்து கம்பல்சரியா போடணும். பெங்களூர் சிட்டி எப்படி ஃபாலோ பண்றாங்களோ அந்த மாதிரி ஒசூர் சிட்டிலேயே ஹெல்மெட் போட்டு ஃபாலோ பண்ணணும். அவங்க நீங்க ஏன் மானிட்டர் பண்றதுல இவ்வளவு பேர் ஹெல்மெட் போடாத வராங்க, ஒண்ணு கேஸை போடுங்க, இல்லைன்னா அவங்கள ஹெல்மெட் போட வைங்கன்றாங்க. நாங்க என்ன பண்ணணும்? இப்ப இவ்வளவு பேர் நிப்பாட்டுறோம், ஹெல்மெட் போடாம தான் இருக்கிறோங்க, இவ்வளவு பேரும் கேஸ் போட்டுடலாமா? இல்ல நீங்க போய் ஒரு பத்து பத்து பேருக்கு சொல்லுவீங்களா கம்பல்சரி வந்து ஒசூர்ல வந்து ஹெல்மெட் போட்டு தான் வண்டி ஓட்டணும், ஒசூர் வந்து சிட்டியா ஆக்கிட்டாங்க, அதனால பெங்களூர்ல என்ன ஃபாலோ பண்றாங்களோ அதை வந்து இங்கேயும் ஃபாலோ பண்ணணும். இப்ப மறிச்சு எதுக்கு நிப்பாட்டுறோம்? காலையில எதுக்கு நிப்பாட்டுறோம்? எல்லாம் ஆபீஸ் போறவங்க வரவங்க சேஃப்டியா போயிட்டு சேஃப்டியா வரணும். ஹெல்மெட் போட்டு பயணம் பண்ணுங்க. ஒசூர்ல வந்து ஒரு ஹாஸ்பிட்டல்ல வந்து ஒரு நாளைக்கு இவ்வளவு பேர் வந்து அட்வென்ச்சர்ல வந்து அட்மிட் ஆவாங்க, அதனால வந்து கம்பல்சரி ஹெல்மெட் போட சொல்லுங்க. ஒசூர் மாநகராட்சியில வந்து ஹெல்மெட் போட்டு தான் பயணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க மேல இருந்து எங்களுக்கு வந்து உத்தரவு. நாங்க அதை ஃபாலோ பண்றோம். டெய்லி அதை மீட்டிங் போட்டு சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுக்கும் ஒரு பக்கம் கேஸ் போடுறோம், ஒரு பக்கம் அட்வைஸ் கொடுக்குறோம், ஒரு பக்கம் இந்த மாதிரி ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட்டுகளை வச்சு நாங்க வந்து இது பண்றோம். நீங்க யாருமே வந்து ஹெல்மெட் ஃபாலோ பண்றதில்ல, போடுறதில்ல. நாங்க வந்து எல்லா ஜங்ஷன்லயும் மீட்டிங் போடுறோம். நீங்க பாக்குறீங்க, இவர் பாக்குறாரு, இவர் போய் ஒரு பத்து பேருக்கு சொன்னா அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அது வந்து நடைமுறைக்கு வரும். யாரும் எதுவும் சொல்றதில்ல. அவங்க போலீஸ் ஏதோ அவங்க ஏதோ ஏதோ பேசிட்டு போறாங்க, நம்ம பாட்டு நம்ம போயிடலாம் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கிறீங்க. நாங்களும் உங்களை சுத்தி சுத்தி பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இதே நிறைய பேச தெரிஞ்ச பேசுங்க தான் எல்லாமே. ஆர்சி இதே ஆர்சி பாயிண்ட்ல போனா அங்கேயே ஒரு மீட்டிங் போடுவான். நாங்க உங்களை டெய்லி மீட்டிங் போட்டு எங்களை மீட்டிங் போடாத நாள் பார்த்துருக்கீங்களா? டெய்லி ஏதாவது ஒரு இடத்துல மீட்டிங் போட்டு சொல்லிட்டே இருக்கிறோம் ஒசூர் ஒசூர் டவுனுக்குள்ள.
ஆனா நீங்க யாரும் அதை ஃபாலோ பண்றதில்ல. கம்பல்சரி இனிமே வந்து நீங்க ஹெல்மெட் போட்டு தான் வரணும், புரியுதுங்களா? சாலைக்கு வரீங்க அப்படின்னாவே பாக்கெட்ல போன் இருக்குதான்னு செக் பண்ற மாதிரி கம்பல்சரி ஹெல்மெட் இருக்குதான்னு நீங்க செக் பண்ணிட்டு தான் ரோடுக்கே வரணும்.
ஹெல்மெட் வாங்குங்க, ஹெல்மெட் வாங்கி தலையில போடுங்க.
அவசியம் ஹெல்மெட் போட்டு ஓட்டுறது உங்களுக்கு சேஃப்டி, உங்க குடும்பத்துக்கும் சேஃப்டி. நீங்களும் பாதுகாப்பா இருக்கணும், உங்க குடும்பமும் பாதுகாப்பா இருக்கணும்.
ஃபர்ஸ்ட் உங்க ஃபேமிலி நினைச்சு பாருங்க.
நீங்க நல்லா ஓடி ஆடி உழைச்சாதான் அவங்க வந்து வீட்டுல இருக்க முடியும். நீங்க சேஃப்டியா ஒரு நீங்க போயிட்டு வந்து அவங்களுக்கு வந்து ஏதாவது தேவையானதை வாங்கி கொடுத்தா அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் இருக்கும். நீங்க வந்து ஏதாவது ஒரு அடிபட்டு மூலையில உட்காந்துட்டு இருந்தா அவங்கள யாரு கைட் பண்ணுவா, அவங்கள யாரு பாதுகாப்பா? எல்லாருமே நீங்க தான் இருக்கிறீங்க, நீங்க தான் ஒரு குடும்ப தலைவரா இருக்கிறீங்க. நீங்க என்ன ஃபாலோ பண்றீங்களோ அதை தான் உங்க பிள்ளைங்களும் ஃபாலோ பண்ணும். நீங்க ஹெல்மெட் போடாம வண்டி எடுத்தீங்கன்னா உங்க பசங்களும் அப்படிதான் ஹெல்மெட் போடாம ஏய் அப்பாவே போடுறதுல நம்ம எதுக்குடா போடணும் அப்படின்ற அந்த மன ரீதிக்கு வந்துருவாங்க. நாம அவங்களுக்கு தப்பான ஒரு வழி சொல்லக்கூடாது. வெளியில போறோம்னா தம்பி டேய் ஹெல்மெட் போட்டு போ, போலீஸ் இருப்பாங்க, ரோடு சரி கிடையாது, கீழே விழுந்தா அடிபட்டுரும், ஹெட் இன்ஜுரி ஆயிடுச்சுன்னா சிக்கல் ஆகும், போலீஸ் இருந்தா கேஸ் போடுவாங்க, கம்பல்சரி ஹெல்மெட் போட்டு போப்பா அப்படின்னு நீங்க சொல்லுங்க. நீங்க முதல்ல அதை ஃபாலோ பண்ணுங்க, உங்க பசங்க கண்டிப்பா உங்களை பார்த்து ஃபாலோ பண்ணும். நம்ம எப்படி முன்னாடி போறோமோ அது மாதிரி தான் பின்னாடி வருவாங்க. அதனால தயவு செய்து எல்லாம் சொல்றோம், இனிமே வந்து கம்பல்சரி ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க. உங்க சேஃப்டிக்கு தான் சொல்றோம், புரியுதுங்களா? எங்களுக்கு ஒண்ணும் கிடையாதுங்க. இன்னைக்கு இங்க வேலை பார்ப்போம், நாளைக்கு வேற இடத்துல வேலை பார்ப்போம், புரியுதுங்களா? நீங்க சேஃப்டியா இருந்துட்டு சேஃப்டியா போனீங்கன்னா அதுவே எங்களுக்கு பெரிய சந்தோஷம். இனிமே வந்து ஹெல்மெட் போட்டு ஓட்டலாமா? ஆ? ஒரு உறுதிமொழி எடுத்துக்கலாமா? நீங்க வந்து ஹெல்மெட் போட்டு தான் ஓட்டணுன்றத ஒரு உறுதிமொழி எடுத்துக்கலாமா? பண்ண பேசுறீங்க.
உயிருமே உங்க ஃபேமிலிக்கு ரொம்ப முக்கியம். இதுல மேபி நீங்க ஒரு அண்ணனா இருக்கலாம், ஒரு அப்பாவா இருக்கலாம், ஒரு அம்மாவா இருக்கலாம். ஃபேமிலியில ஏதோ ஒரு ரிலேட்டிவ்ஸ்ல நீங்க வந்து அவங்களுக்கு முக்கியம். நீங்க வெளியே ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்மளாம் ஓடிட்டு இருக்கோமா, கண்டிப்பா நம்ம எல்லாரும் வேலைக்கோ இல்ல ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ ஏதோ ஒரு விஷயத்துக்கு நம்ம வெளியே வரோம். பப்ளிக்ல நம்ம வந்து வர வேண்டிய சூழ்நிலை. கண்டிப்பா அது ஒரு சேஃப்டியான டிரைவா இருக்கணும்னா நம்ம ஹெல்மெட் போட்டு டிரைவ் பண்ணணும். நிறைய பேர் இதுல வந்து சிரிச்சிட்டு இருக்கீங்க. சிரிக்கிறதுக்கு என்ன இருக்கு? ஹெல்மெட் இல்லாம விழுந்து எத்தனை ஒரு நாளைக்கு நூத்துக்கணக்கான உயிர்கள் போயிட்டு இருக்கு ரோட்ல. அத்தனை அது அதுக்கு காரணமே வந்து ஹெல்மெட் போடாதான். ஈவன் ஒரு சர்வீஸ் ரோட்ல வந்து விழுந்து ஒருத்தர் இறந்தாரு, அவர் அன்னைக்கு ஹெல்மெட் போட்டிருந்தா அன்னைக்கு அந்த உயிர் வந்து சேவ் ஆயிருக்கும். அதனால எங்களுக்காகவும் நாங்க போலீஸ் வந்து ஃபைன் போடுவோம் அப்படின்றதுக்காக தான் நீங்க யாரும் ஹெல்மெட் போட தேவையில்லை. உங்களோட சேஃப்டிக்காகவும் உங்க ஃபேமிலிக்காக உங்களோட குழந்தைங்களுக்காக நீங்க வேணும் இல்லையா வீட்டுக்கு, ஏதோ ஒரு விஷயத்த வெளியே வந்துட்டு மறுபடியும் நீங்க வீட்டுக்கு போவீங்க காத்துட்டு இருப்பாங்கல்ல, அதுக்காக நீங்க சேஃப்டியா டிரைவ் பண்ணணும்னா கம்பல்சரி ஹெல்மெட் வேர் பண்ணுங்க. ரோட் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க. யாருமே ரோட் ரூல்ஸ் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்க ஓசூர்ல. லேன் இது பண்றது, கிராஸ் பண்றது, அதுக்கப்புறம் ட்ரிபிள்ஸ் போறது, வித்தவுட் நம்பர் பிளேட்ல போறதோ, உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் சரி பண்ணுங்க. டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து ப்ராப்பரா வச்சுக்கோங்க. கேஸ் போட்டா மட்டும் ஏன் கேஸ் போடுறீங்கன்னு கேக்குறீங்க. எங்களோட ஒர்க்கே வந்து இந்த ஒசூருக்கு வந்து இருபது போலீஸ் டிராஃபிக் போலீஸ் இருக்கோம்னா ரெகுலேஷன்ஸ் பண்றதுக்காக தான் இந்த வேலையை கொடுத்துருக்காங்க. இதுல கேஸ் போட்டா ஏன் கேஸ் போடுறீங்கன்னு கே கேள்வி மட்டும் கேக்குறீங்க. பட் வந்து யாரும் நம்ம டாக்குமெண்ட்ஸை ப்ராப்பரா வச்சுக்கலாம், நம்ம வயலேஷன்ஸ் பண்ணாம இருக்கலாம் அப்படின்னு யாரும் இது இது பண்ண மாட்டீங்க, யோசிக்க மாட்டேன்றீங்க. ஸோ ஒரு ஒரு ஃபேமிலிக்கும் உங்க உயிர் முக்கியம். கம்பல்சரி ரோட்ல வரும்போது உங்க ஸ்கூட்டி எடுக்கும் போது, உங்க வண்டி எடுக்கும் போது உங்க கையில எப்படி செல்போன் இருக்கும்? இங்க யாருக்கே செல்போன் இல்லாம இருக்கா? ஒரு ரைட் ஹேண்ட் மாதிரி நீங்க வந்து செல்போனை வந்து எடுத்துட்டு வரீங்க இல்லையா? அதே போல எவ்ரி டைம் நீங்க வந்து வண்டி எடுக்கும் போது உங்க கையில ஹெல்மெட் இருக்கணும். அதே நீங்க அத்திப்பள்ளி போனா மட்டும் எவ்வளவு பயமா போடுறீங்க? ம் ஏன் அங்க மட்டும் போடுறீங்க? அங்க ஸ்ட்ரிக்டா ஃபைன் என்ஃபோர்ஸ் பண்றாங்க. இங்க நாங்க ஃபைன் போட்டா ஏன் ஆயிரம் ரூபாய் ஃபைன் போடுறீங்கன்னு கேக்குறீங்க. அதனால நாங்க ஃபைன் போடுறது இல்ல. நீங்க ப்ராப்பரா வாங்க, ஹெல்மெட் போட்டு வாங்க, டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ப்ராப்பரா வச்சுட்டு வாங்க, நாங்க கேஸ் போட மாட்டோம். ஓகேங்களா? சேஃபா டிரைவ் பண்ணலாமா? எங்களுக்காக போட வேண்டாம், உங்க ஃபேமிலிக்காகவும் உங்களோட சேஃப்டிக்காகவும் போட்டு டிரைவ் பண்ணி சேஃபா டிரைவ் பண்ணுங்க. அதுக்காக தான் இத்தனை குழந்தைங்க வந்து அவங்க ஸ்கூல் டைம் எல்லாம் வந்து ஒதுக்கி வச்சுட்டு உங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் கொடுக்க வந்திருக்காங்க. ஸோ அவங்களோட அந்த ஒரு முயற்சிக்காகவாவது எல்லாரும் இனிமே இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு ரெசல்யூஷன் எடுத்துக்கோங்க, ஹெல்மெட் கம்பல்சரி வேர் பண்ணலான்னு. நீங்க வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் சொல்லி கம்பல்சரி வந்து ஹெல்மெட் வந்து போடுறத இம்ப்ளிமெண்ட் பண்ண வைங்க, சரிங்களா? டூ வீலர்ஸ் மட்டும் கிடையாது, ஃபோர் வீலர்ஸ்ல போகும்போது இது இந்த சீட் பெல்ட்ஸ் போட்டு போங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஃபாலோ பண்ணலாமா எல்லாரும்? ஓகே, thank you. உங்க வேல்யூபிள் டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப thank you. இந்த குழந்தைங்களோட அந்த முயற்சிக்கும் ரொம்ப பாராட்டுக்கள் and thank you so much.
அப்படியே ஒவ்வொருத்தருக்கா கொடுத்துட்டாங்க. அப்படியே கொடுங்க.
சொல்லுங்க, பேச ஆரம்பிச்சிடுறேன். வணக்கம். ஒசூர் CMCA சார்பாக போக்குவரத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கத்தில் நிர்மல் மிண்டா பள்ளி மற்றும் சென்ட் ஜோசப்ஸ் பள்ளி மாணவ மாணவிகள் இன்று தளி சாலையில் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தலைக்கவசம் முக்கியம், அதே போல சீட் பெல்ட் முக்கியம் என்பதை வலியுறுத்தி இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதன் மூலமாக ஒசூரில் விபத்துகளை குறைக்க CMCA நடவடிக்கை எடுத்து வருகிறது. நன்றி.
CMCA என் ஊர் என் பெருமை சார்பாக வந்து நாங்கள் ரோட் சேஃப்டி அவேர்னஸ் campaign வந்து தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து Traffic Angel's campaign. இதோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குழந்தைங்க வந்து ஏஞ்சல்ஸ் மாதிரி இன்னைக்கு ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஒரு தூதுவர்களாக வந்திருக்காங்க. எதை சொல்ல போறாங்க அப்படின்னா, எல்லாருமே ஹெல்மெட் போடுங்க, உங்க உயிர் வந்து நீங்க வந்து காப்பாற்றணும் அப்படின்னா ஹெல்மெட் போடணும். CMCA என் ஊர் என் பெருமை சார்பாக வந்து நம்ம ரோட் சேஃப்டி campaign வந்து ரெகுலராக நடத்திட்டு இருக்கோம். இதோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, Traffic Angel's campaign அப்படின்றத பண்ணிட்டு இருக்கோம். இது குழந்தைங்க மூலமா பெரியவங்களுக்கு அவேர்னஸ் கொடுக்குறோம். ஹெல்மெட் வந்து போட்டுக்கோங்க, ஏன்னா உங்க உயிர் உங்களுக்கு வந்து முக்கியம் அப்படின்ற மாதிரி இந்த குழந்தைங்க வந்து அவேர்னஸ் கொடுக்குறாங்க. ஸோ அதோட நோக்கம் வந்து நம்ம சாலைகளில் வந்து பயணம் பண்றப்போ, டூ வீலர்ல போறப்போ ஹெல்மெட் கண்டிப்பா போடணும், கார்ல போறப்ப சீட் பெல்ட் போடணும். ஏன்னா பெரியவங்க சொல்றப்ப அவ்வளவா எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ குழந்தைங்க வந்து இன்னைக்கு இதை இன்சிஸ்ட் பண்றாங்க. ஸோ யாரெல்லாம் ஹெல்மெட் போட்டிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு thank you card வந்து கொடுத்துட்டு ஒரு பூ கொடுத்து அவங்களுக்கு விஷ் பண்றோம். ஹெல்மெட் போடாதவங்களுக்கு அவேர்னஸ் பேம்ப்ளெட் கொடுத்துட்டு இனிமே வந்து நீங்க வந்து ஹெல்மெட் போட்டு வாங்க அப்படின்ற மாதிரி இந்த பேம்ப்ளெட்ஸ் கொடுக்கும். ஸோ தொடர்ச்சியாக அந்த மாதிரி நிகழ்வுகள் பண்றது மூலமா நிச்சயமா இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமா ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம். எல்லாரும் அடுத்தடுத்து பார்க்குறப்ப ஹெல்மெட்ஸ் போடணும் அப்படிங்கிறது தான் நோக்கமா வச்சிருக்கோம். ஸோ இந்த குழந்தைங்க சொல்றாங்க அப்படின்றதுக்காகவாவதும் பெரியவங்க கண்டிப்பா ஒபே பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. சப்போர்ட் பண்ற அத்தனை பேருக்கும் நன்றி.
எந்தெந்த ஸ்கூல் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க, எவ்வளோ பேர்?
ஓகே, ஸோ இந்த ஈவெண்ட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஏஎஸ்பி சாரோட கைடன்ஸ் மூலமாகவும் சத்யா மேம் எஸ்ஐ மேம் வந்திருக்காங்க, டிராஃபிக் இன்சார்ஜ் அவங்க, அப்புறம் Muthusamy sir chief traffic warden. So இவங்க எல்லாருமே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. மீரா மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் வந்து நம்மளுக்கு இந்த ஈவெண்ட்டுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஈவெண்ட்டுக்காக சென்ட் ஜோசப் அகாடமியிலேருந்து டீச்சர்ஸ் மற்றும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க. சுமன் நிர்மல் மிண்டா ஸ்கூல்ல இருந்தும் டீச்சர்ஸும் ஸ்டூடெண்ட்ஸும் வந்திருக்காங்க. ஸோ இந்த குழந்தைங்களுக்கும் ஸோ இங்கே வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் இந்த அவேர்னஸ் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அவங்களோட ரெகுலர் லைஃப்ல இருந்து இன்னைக்கு இந்த அவேர்னஸ்க்காக கலந்துட்ட அத்தனை பேருக்கும் C M C A சார்பாகவும் மீரா ஹாஸ்பிட்டல் சார்பாகவும் டிராஃபிக் போலீஸ் டிபார்ட்மெண்ட் சார்பாகவும் நன்றி.